எழில் சுடர் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம். லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். நம்ம எழில் மாட்டுக்கு வந்து கோர்ட்டில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. இங்கே என்ன விஷயம் நடக்குதுங்கிற மாதிரி ஜட்ஜையாக வந்து கேட்குறாங்க. உடனே வந்து நீதிபதி வந்து கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லி முடிக்கிறாங்க. ஓ, இந்த மாதிரி விஷயமா, ரெண்டு பக்கமும் வந்து பாசம்தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை, இப்போ நான் என்ன சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. எழில், நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். என்ன தான் நீங்கள் 4 வருஷம் வந்து பாப்பாவை நல்ல விதமாக வந்து பார்த்துக்கிட்டாலும் அவங்க கேட்டாங்கன்னா கொடுக்கணும். எனக்கு உங்களோட கஷ்டமும் வலியும் வேதனையும் புரியுது. நாங்கள் 4 வருஷம் என் குழந்தைங்க மேலே என்ன அன்பா பாசமாக வந்து பார்த்துக்கிட்டேனோ அந்த அளவுக்கு தான் பார்த்துக்கிட்டேன். இப்போ திடீர்னு வந்து கொடுங்கன்னா என் மனசு எப்படி இருக்கும்னு நீங்களாவது புரிஞ்சுக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீங்கள் சொல்கிறதெல்லாம் புரியாமல் இல்லை எழில், ஆனால் என்ன பண்ணுறது, பாசத்துக்கெல்லாம் இங்கே விலை மதிப்பீடே கிடையாது. இங்கே ஒன்லி வந்து ஆதாரம் மட்டும்தான். அதுக்கேற்ற மாதிரி தான் எங்களால் கண்டிப்பாக முடிவெடுக்க முடியும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. யார்கிட்டையும் இப்படி சொல்ல மாட்டோம். ஆனால் இந்த மாதிரி விஷயத்த வந்து ரெண்டு பக்கமும் வந்து நியாயவாதியாக இருக்கிறப்ப நான் என்னத்தை சொல்கிறது? நான் இப்போ ஒரு மூத்தவராக நின்று தான் சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ நான் நீதிபதியாக வந்து பேச போகிறேன். அவங்க கேட்டால் கொடுக்க வேண்டியதானே, ஏன் கொடுக்கக்கூடாதுங்கிறீங்க? அதனால தான் இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க கேட்குறதுல கொஞ்சம் கூட நியாயமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் திடீர்னு இது மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து அவங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. சரிப்பா, நீங்கள் என்ன சொல்கிறீங்க ரவிக்குமார், நீங்கள் வந்து விட்டுட்டு போனது தப்பு தானே, நாங்கள் ஒன்றும் தெரிஞ்சு பண்ணலை, ஆனால் இது மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து வந்துருச்சு, அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி கேட்குறாங்க. சரி, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? அவங்க அவ்வளோ அன்பா பாசமாக வந்து வளர்த்துருக்காங்க, பார்க்கவே கஷ்டமாக இருக்குது. அவங்களுக்கு ஆல்ரெடி 3 பேர் இருக்காங்க, எங்களுக்குன்னு சொல்லிக்கிறதுக்கு யாருமே இல்லையே, எங்களோட நிலமை என்ன சொல்கிறது கூட யாரும் இல்லை. ரொம்ப நாள் கழித்து கிடைச்ச பொக்கிஷம். இப்போ நாங்கள் என்ன பண்ணணும் ஐயா, நீங்களே எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, நான் வேணா அவங்க செலவு பண்ணியிருக்காங்க இல்லைன்னு சொல்லவே இல்லையே, அந்த காசுலாம் வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னோன்னே எழிலுக்கு வந்துச்சு பாருங்க கோவம். யோ, என்னையா நினச்சிட்டு இருக்க? நான் பாசத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தா நீ என்னையா காசு பணத்தை வந்து பேசுகிற, அப்போனா நான் உனக்கு காசு கொடுக்கட்டா அப்படின்னு சொன்னோன்னே, எழில் என்ன பேச்சு இது, நீங்கள் பாசமாக வந்து குழந்தைய பார்த்துக்கிட்டீங்கிற காரணத்துக்காக தான் நாங்கள் அமைதியாக பேசிகிட்டு இருக்கோம், நீங்கள் இது மாதிரிலாம் இந்த இடத்துல சத்தம் போட்டெல்லாம் பேசக்கூடாது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்கிற மாதிரி சொன்னோன்னே, சாரிங்க மன்னிச்சிருங்க, ஏன்னா உணர்ச்சி வசப்பட்டுட்டேன், அது எல்லாம் இங்கே வச்சுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ நான் என்ன முடிவாக சொல்லணும்? பாசம் பக்கம் நிற்கமா இல்லை நியாயத்து பக்கம் நிற்கணுமா? நான் நியாயத்து பக்கம் தான் நிற்க முடியும், இதுதான் இங்கே வழக்கம்ப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. எனக்கு இவங்க தான் வந்து அப்பா அம்மாவான்னு நான் வந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன், என்னால் முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன எழில் சொல்கிறீங்க? இவங்கக்கிட்ட எந்த விதமான ஆதாரமும் இல்லை. பர்த்டே ஃபங்க்ஷன் நாங்கள் மட்டும் செலிப்ரேட் பண்ணலான் இருந்தோம் அஞ்சலிக்கு, அப்பன்னு பார்த்து இவங்க மாட்டுக்கு வந்தாங்க, நான் தான் அம்மா அப்பான்னு பேசுனாங்க, அதுக்கு ஆதாரம் வேணும்ல, இவங்க அம்மா அப்பாவா இல்லையான்னு எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொன்னேன்.
சரி சொல்லுங்கள் அடுத்தது அப்படின்னு சொல்லி நீதிபதி சொன்னோன்னே, எனக்கு ஒரு நாள் அவகாசம் வேணும். நான் வந்து எப்படி இருந்தாலும் வந்து அந்த ஒரு நாளுக்குள்ளே இவங்க உண்மையிலேயே அப்பா அம்மாவா இல்லையான்னு கண்டுபிடிச்சிருவேன். நானும் வெளியில் விசாரிச்சுட்டு தான் இருக்கேன். அதுக்கான ஆதாரம் வரத்துக்கு எனக்கு 1 டே ஆகுங்கிற மாதிரி சொன்னோன்னே மனோகரிக்கு தூக்கி வாரி போட்டுருது. அந்த இடத்துல வந்து ரவிக்குமாருக்கும் அனிதாவுக்கும் அதே மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க, என்னது இவன் ஆதாரம் உண்மையிலேயே வந்து கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டானா, அஞ்சலி விஷயத்தில் இவன் ரொம்ப வந்து ஃபாஸ்ட்டாக வந்து செயல்படுவானே, நிச்சயம் விட்டெல்லாம் கொடுக்க மாட்டான், இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து தவிச்சிட்டு இருக்காங்க மனோகரி அந்த இடத்துல. சரி 1 டே உங்களுக்கு பர்மிஷன் தரேன், அதுக்கப்புறமேட்டுக்கு உங்களால் போதிய ஆதாரத்தை வந்து கொடுக்க முடியலன்னா கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு எந்த விதமான சலுகையும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுறாங்க எழிலுக்கு. சரிங்கன்னு சொன்னோன்னே வெளில வந்துடுறாங்க. மனோகரி வந்து விசாரிக்கிறாங்க நம்ம எழில் அம்மாவும் கனகவேல் பாட்டியும், என்னப்பா ஆதாரம் எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லைம்மா நான் ஏதோ ஒரு கண்டுபிடிப்பேங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் பேசினேன். நல்ல வேளை எழில் வந்து கண்டுபிடிப்பேன்னு ஒரு நம்பிக்கையில் தான் பேசியிருக்காப்புல, அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க மனோகரி. இங்கே ஒரு நாள் அவகாசம் கிடைச்சோன்னே கரெக்டாக வந்து அஞ்சலி எங்கே இருந்தாங்களோ அந்த ஆசிரமத்துக்கு வந்து வேக வேகமாக வந்து சுடர் வந்து போகிறாங்க. இது மாதிரி எனக்கு அஞ்சலி சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் வேணும்னோடனே அவங்க ஒரு நூற்றுக்கணக்கில் வந்து ஃபைல் வந்து வச்சுருக்காங்க. ப்ளூ கலர் ஃபைலாக வந்து பாருங்கன்னொன்னே அப்படியே வந்து எடுக்கிறாங்க. ஒரு ட்ரங்க் பெட்டி இருக்குது, அதுக்கு கீழே வந்து ஏகப்பட்ட ஃபைல்லாம் இருக்குது, அதுலேருந்து எடுங்க அதுலேருந்து எடுங்கிற மாதிரி சொன்னோன்னே அஞ்சலி எங்கேருந்து வந்தாங்கங்கிற விஷயத்த வந்து சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நீங்கள் அங்கே போய் விசாரிங்க, இதுக்கு மேலே நாங்கள் டீட்டெயில் எதுவும் வாங்கலை, வாங்கியிருந்தோமா இல்லை அந்த பேப்பர் மிஸ் ஆகிடுச்சான்னு தெரில, பார்த்துக்கங்கன்னொன்னே சரிங்க இந்த அளவுக்கு தகவல் சொல்லியிருக்கீங்களே அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. அன்றைக்கி நைட் ஆகிடுது. எழில் மாட்டுக்கு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை நம்ம எழிலுக்கு. நான் மாட்டுக்கும் பெரிய ஆள் மாதிரி ஒரு நாள் அவகாசம் கேட்டேன், அதில் 12 மணி நேரம் ஓடிடுச்சு, என்னால் எதுவுமே செய்ய முடியல. நான் மேக்ஸிமம் வந்து சாப்பிடாம தான் இருந்தேன், அதனால் பிரயோஜனம் இருக்கா? அஞ்சலி வந்து என்கிட்ட கேட்பாளே, என்ன டேடி என்னை விட்டுட்டீங்களான்னு, ஆதாரம் எதுவுமே இல்லாமல் நம்ம அங்கே போய் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்து இருக்காங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து நம்ம மனோகரி வந்து எப்படியும் இவங்க எதுவும் கண்டுபிடிக்க மாட்டாங்க, நேரம் அப்படியே ஓடிடும், நம்ம தான் ஜெயிக்க போகிறோங்கிற மாதிரி மனோகரி இந்த பக்கம் தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. அந்த கடவுளும் சரி இந்துமதி அக்காவும் சரி நம்ம பக்கம் தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம கண்டிப்பாக ஜெயிப்போங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. நீ தான் சுடர் எனக்கு ஆதரவாக இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து நம்ம எழில் வந்து வா போகலாங்கிறாங்க. இல்லை எனக்கு முக்கியமான வேலை இருக்குது. என்னது இதை விட முக்கியமான வேலை இருக்கா? எங்கே போகிறேன்? நான் போயிட்டு வந்து சொல்கிறேன் சார், முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொன்னோன்னே மனோகரி இதெல்லாம் ஒட்டு கேட்டுட்டாங்க. சுடரோட ஃபேஸையும் பார்த்துட்டாங்க. என்னது இவ்வளோ உற்சாகமாக வந்து பேசுகிறா, அப்போனா அஞ்சலி சம்மந்தப்பட்ட விஷயத்தை ஏதோ கண்டுபிடிச்சிட்டாளா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது சரிம்மா நீ வந்துரு, நான் முன்னாடி போயிட்டுருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து கீழே இறங்கி வராங்க. மனோகரியை கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. சுடர் வரலையாங்கிற மாதிரி கனகவல்லி வந்து கேட்கும்போது, இல்லை அவளுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கா, அதை முடிச்சுட்டு தான் வருவாளாம் அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துக்கு கார் எடுத்துகிட்டு கோர்ட்டுக்கு வேக வேகமாக போகிறாங்க. நம்ம எழிலும் மனோகரியும். ஒரு பக்கம் சுடர் வந்து பக்கத்தில் ஒரு முக்கியமான இடத்துக்கு போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு வந்து அந்த அஞ்சலி எங்கேருந்து வந்தாங்களோ அந்த இடத்துக்கு வந்து பார்க்கறதுக்காக போகிறாங்க. ஒரு நர்ஸுக்கிட்ட தான் வந்து எல்லா இன்ஃபர்மேஷன் இருக்குது போல். அந்த நர்ஸை பார்க்கலாம் தான் வேக வேகமாக போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம குட்டீஸ்லாம் இருக்காங்களே, கவின், காவியா, அபி 3 பேரும் கீழே இறங்கி வராங்க. நாங்கள் அஞ்சலியை பிரிஞ்சு ஒரு நாள் கூட இருந்ததில்லை, இப்போ அஞ்சலியை பிரிஞ்சு ஒரு நாள் ஆயிடுச்சு. டேடி வந்து என்ன செய்ய போகிறாருன்னு தெரில. டேடி கிட்ட ஆதாரம் எதுவும் இல்லைன்னு நாங்கள் கேள்விப்பட்டோம். அப்படி இருக்கும்போது அவங்க சொல்கிறதுபடி தானே நம்ம வந்து நடந்துக்கிட்டாகணும், எனக்கு பயமாக இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து குட்டீஸ்லாம் பேசும்போது உடனே வந்து அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, இல்லை அங்கே என்ன சொல்கிறாங்களோ அந்த ஐயா பேச்சை தானே எல்லாரும் கேட்பாங்க, இது எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி அபி வந்து பேசுகிறாங்க. இல்லைம்மா சாமி நம்மளை கைவிட மாட்டாங்கம்மா, நீங்கள் எல்லாரும் சாமி கிட்ட வேண்டிக்கங்க, நானும் வேண்டிக்கிறோம். சரி நான் போய் வந்து அஞ்சலியை பார்த்துட்டு வரணும், என்னை கூட்டிகிட்டு போங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, அடிக்கடி போக முடியாதும்மா, அந்த அதிகாரி என்ன சொன்னாங்க, பெர்மிஷன் இல்லாமல் பேப்பர் இல்லாமல் இங்கே வரக்கூடாது, அது எல்லாம் உங்களுக்காக தான், எங்களுக்கு கிடையாது. சரி நான் சொன்னால் நீங்கள் என்ன கேட்கவா போகிறீங்க, உங்களுக்கும் அஞ்சலிக்கும் சாப்பாடு ரெடி பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அங்கே பேசி நீங்களும் சாப்பிட்ருங்க, அங்கே அஞ்சலிக்கும் வந்து ஊட்டி விட்டுருங்க சரியான்னு சொன்னோன்னே சரி பாட்டின்னொன்னே சாப்பாடு வந்து கேரியரில் வந்து கட்டி கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் ராமியா வந்து பசங்களை வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. ஆட்டோவில் வேக வேகமாக போயிட்டுருக்காங்க சுடர். அந்த நர்ஸ் எப்படி இருந்தாலும் வந்து ஆதாரத்தோடு வந்து சொல்லிட்டாங்கன்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இந்த விஷயத்த வந்து மனோகரிக்கு ஃபோன் அடித்து யாரோ ஒருத்தர் வந்து சொல்லிட்டாங்க. சொன்னோன்னே அச்சச்சோ இவளுக்கு எப்பட்றா இது மாதிரிலாம் தெரிஞ்சிச்சு, இப்போ சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் இவங்க வந்து மாட்டிப்பாங்களே, இவங்க வந்து மாட்டிக்கிட்டாங்கன்னா நமக்கு பிரச்சனையாயிடுமே அப்படின்னு சொல்லி மனோகரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.